இடத்துல அன்பு வைத்து பாருங்க, நீங்க இயேசு அந்த இடத்துல பாப்பீங்க. உங்க இடத்துல ஒண்ணு இல்லைங்க, ஆண்டவர் சொல்றாருங்க, நீ என்ன பார்க்கணும்னா நீ என்ன அன்பு வை, எல்லார் மேலேயும் நீ அன்பு செலுத்து. நான் வாழும்போது எப்படி வாழ்ந்தேன், உங்களுக்குள்ள நான் வாழ்ந்தேன் இயேசுவா, அப்ப எப்படி வாழ்ந்தேன், நான் எல்லார் இடத்துலயும் அன்பு செலுத்தினேன். என் பிள்ளைங்க நீங்க, என் பிள்ளைகள் நீங்களும் அன்பு செலுத்துங்க. ஒருவரிடத்தில் ஒன்ப ஒருவர் அன்பு செலுத்துங்கன்றாரு. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. அப்ப அன்பு தான் இந்த உலகமே. நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்திலே ஒரு சிறந்த ஆயுதம் இல்லை. எந்த ஆயுதம் அப்படின்னு நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, கத்தியோ கோடாரியோ இல்ல துப்பாக்கியோ இல்ல வேற எந்த ஆயுதத்தை நீங்க சொன்னீங்கனாலும் கிடையாதுங்க. ஆனா அன்புன்ற ஒரு ஆயுதத்துக்கு இணையானது உலகத்திலே கிடையாது. நீங்க ஒருத்தர் வந்து உங்களை என்னதான் உதாசீனப்படுத்தினாலும் நீங்க தொடர்ந்து நீங்க அவர் மேல அன்பு செலுத்தி பாருங்க. ஒரு நாள் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவரே வந்து மன்னிப்பு கேட்டு என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி உங்க மேல அவரே அன்பு செலுத்த ஆரம்பிச்சிருவாரு. இந்த உலகத்திலேயே சிறந்த விஷயம் அன்பு தாங்க, அன்புதான். ஆண்டவருடைய சீடராகிய யோவான் ஆண்டவர் ரொம்ப நேசிச்சாரு, எல்லா இடத்துலயுமே அவர் நேசிச்சாரு. அந்த யோவான்றவரு இருக்கிற சீடர்கள்லயே ரொம்ப சிறியவர், வயசுல ரொம்ப சிறியவர். அவர் எங்க போனாலும் ஆண்டவர் ரொம்ப அதிக அளவில் அன்பு செலுத்தினார். பேதுரு மேல அன்பு செலுத்தினார், யோ யாக்கோபு மேல, யோவான் மேல, எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தினாரு. ஆண்டவருடைய மடியிலேயே மார்லேயே சாய்ந்து கொண்டிருந்த ஒரு அருமையான ஒரு சீடன்னு கேட்டீங்கன்னா அந்த யோவான் தான். அன்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க வேதாகமத்துல எடுத்து அன்புன்ற வார்த்தை எதுல அதிகமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யோவானுடைய புஸ்தகத்துல அன்புன்ற வார்த்தை அதிகமா இருக்குங்க. அப்போ அன்புக்கு தாங்க இந்த உலகத்துல எல்லாருமே ஒருத்தர் தலை வணங்குறாங்கன்னா நீங்க வேணா பாருங்க, அன்பு செலுத்துறவங்க கிட்ட தாங்க எப்பவுமே ஜனங்கள் கூடி இருப்பாங்க. வெறுப்பை காட்டுறவங்களோ இல்ல பின்னாடி பழி வாங்குறவங்களோ இல்ல பின்னாடி பேசுறவங்களோ புறங்கூறுகிறவர்களோ அவங்களெல்லாம் வந்து யாருமே கூட்டம் இருக்காது, கடைசி வரைக்கும் அவங்க கூட நிற்கவே மாட்டாங்க. நீங்க அன்பு செலுத்தி பாருங்க, உங்க கணவர்கிட்ட அன்பு செலுத்துங்க, உங்க மனைவி கிட்ட அன்பு செலுத்துங்க, உங்க பிள்ளைகளிடத்துல அதிகமா அன்பு செலுத்துங்க. அதே மாதிரி இந்த உற்றார் எல்லா இடத்துலயும் நீங்க அன்பு செலுத்தி பாருங்க. ஒருத்தர் உங்க பின்னாடி புறங்கூறுறவங்களா இருந்தா கூட அவங்க கிட்ட நீங்க அன்பு செலுத்துங்க, அவங்களே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. நான் இவ்வளோ தவறு செஞ்சேனே, பின்னாடி நான் இவ்வளோ குற்றம் பண்ணனே, ஆனாலும் நீ அதெல்லாம் மன்னிச்சு என் மேல அன்பா இருக்கிறியன்னு சொல்லி அந்த இயேசு வாழும்போது அன்புதாங்க செலுத்தினாரு. அதனாலதாங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வருஷம் இயேசு இந்த பூமிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வருஷங்கள் மேல ஆகுது. அப்படியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் ஆகுது. இந்த நேரத்திலையும் இன்னைக்கு உலகமே இயேசுவை கொண்டாடுதுன்னா என்ன காரணம் நினைக்கிறீங்க? உலகத்துல அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, லண்டன் எல்லா இடமே நீங்க சிந்திச்சு பாருங்க கொஞ்சம். உலகம் முழுக்க இந்தியாவுக்கு வந்து இயேசு வரல, ஆனா தோமா தான் வந்தார், அவருடைய சீடர் தான் வந்தாரு. ஆனா உலகம் முழுக்க இயேசுவை பற்றிய, இயேசுடைய நாமத்தை, இயேசுடைய கோயில்களையும் எல்லா இடத்துலயும் இயேசுவை பற்றி நம்ம பேசுறோம்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? அன்பு தாங்க.
அன்பை தவிர வேற எதுவுமே கிடையாது. இயேசு நம்ம மேல வச்ச அன்பு தான். இன்னைக்கும் நமக்கு ஒரு கஷ்டம்னா போய் நம்ம ரூம்ல போய் உட்காந்து முட்டி போட்டு அழுது, ஆண்டவரே எனக்கு இந்த கஷ்டம் ஆண்டவரே, நான் மனுஷங்கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டேன், என்னை அவன் அவமானப்படுத்துவான், என்னை எல்லாத்தையும் கேட்டுட்டு பின்னாடி போய் புறம் புறங்கூறுவான், என்னை பேசுவான், அசிங்கமா பேசுவான். அவன் அன்னைக்கே நான் சொன்னேன் பத்தியா, இன்னைக்கு அவன் விழுந்துட்டான் பத்தியான்னு கேவலப்படுத்துவான் மனுஷன். ஆனா ஆண்டவர்கிட்ட நீங்க அந்த ரூம்ல போய் முட்டி போட்டு நீங்க ஜெபிக்கும் போது ஒரு நாள் அவர் உங்களை கேவலப்படுத்த மாட்டாருங்க. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன்னு ஆண்டவர் சொல்றாருங்க. பதில் கொடுப்பாரு. உன்னுடைய கண்ணீரை துருத்தியில வைத்து நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன்னு சொல்றாரு. அதுக்கு நான் பதில் செய்வேன்னு சொல்றாரு. இயேசுவ மாதிரி ஒரு அன்பானவர் உலகத்திலே கிடையாதுங்க. உலகத்துல நீங்க எல்லாத்தையும் தேடி பாருங்க, இயேசுவுடைய அன்பை விட சிறந்த அன்பு உலகத்திலே கிடையாது. அதனால இன்னைக்கு நான் எதுக்காக இதை நான் இவ்வளவு தூரம் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு வேலண்டைன்ஸ் டே, காதலர் தினம்னு நாங்க எங்க ஆபீஸ்லலாம் பாத்தீங்கன்னா எல்லாம் அந்த இதெல்லாம் கொடுத்துட்டு கொண்டு ஒரே அமக்கலம் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல நம்ம பாக்குறோம், வெளியெல்லாம் பாக்குறோம், அங்கங்க ஆர்ட் ஆர்ட்னு போட்டு ஆர்ட்டை போட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா காதலர்கள் தினமா இன்னைக்கு. ஆனா இந்த காதலர்கள் தினத்துல நம்ம வந்து ஆண்டவரை நீங்க நேசிச்சு பாருங்க, அதாங்க உண்மையான காதல். ஏங்க ரத்தத்தை சிந்தினவருங்க அவரு. சிந்திச்சு பாருங்க, உங்களுக்காக ரத்தம் சிந்தினவங்க யார் வந்திருக்காங்க? உங்க அப்பா ரத்தம் ரத்தம் சிந்துவாரா? உங்க அம்மா ரத்தம் சிந்துவாங்களா? உங்க கணவர் ரத்தம் சிந்துவாரா? பிள்ளைங்க ரத்தம் சிந்துவாங்களா? நம்முடைய பாவத்துக்காக அவர் பலியானாருங்க, அவர் ரத்தம் சிந்தினாரு. உன்னுடைய பாவத்தை நான் மன்னிச்சிட்டேன், நான் ரத்தம் சிந்துறேன்னு சொல்லி அவர் ரத்தம் சிந்தினாரு. அப்ப ஆண்டவருடைய அன்பை விட மேலான அன்பு எதுவுமே கிடையாது. உங்களுடைய பாவத்துக்காக யாராவது ஜெயிலுக்கு போவாங்களான்னு கேட்டு பாருங்க, யாரும் போக மாட்டாங்க. அவர் பாவத்தை நான் ஏத்துக்கிறேன், ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு சின்ன விஷயம், சின்ன சின்ன பிரச்சனைகள் ஆனா கூட வரமாட்டாங்க, யாருமே வரமாட்டாங்க. சுயநலம் மிகுந்த ஒரு உலகமா இருக்கு இன்னைக்கு. ஆனா இயேசுவானவர் அப்படி இல்லைங்க. அன்பான ஒரு தகப்பன் இயேசு நமக்கு. அவருடைய அன்புக்கு இணையானது எதுவுமே இல்லை. அவரிடத்துல ஒரே ஒரு குறை, யாராவது ஒருத்தர் ஒரே ஒரு குறை கண்டுபிடிச்சு பாருங்களேன் பார்ப்போம். பைபிள்ல இருக்கு இல்லைங்களா இயேசுவை பத்தி ஸ்டோரி, ஒரே ஒரு குறை. அதான் சொல்றாரு, பிசா பிசாசு என்னிடத்துல வர்றதுக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லைன்னு சொல்றாரு. அவன் என்னிடத்தில் வருவதற்கு ஒன்றும் இல்லை, நான் பாவம் செய்யல, ஒரு பாவமும் நான் அறியேன்னு சொல்றாரு. ஆனா ஒரு பாவமும் அறியாத அந்த இயேசு கிறிஸ்துவை தான் சிலுவையில் அறைஞ்சாங்க. மனிதர்களே காட்டி கொடுத்தாங்க, அவர் கூட இருந்தவங்களே காட்டி கொடுத்தாங்க. அப்போ துரோகம் தான் பண்ணாங்க மனிதர்கள் ஆண்டவருக்கு. ஆனாலும் அவர் கடைசி நேரத்துலங்க அவர் உடல்ல ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்ல. உடல்ல முள்மகுடம், கையில ஆணி, காலில் ஆணி, உடல்ல விழா எலும்புல குத்துறான் ஒருத்தன். துணியெல்லாம் எடுத்துட்டாங்க அவரை. அவரை அவமானப்படுத்துறாங்க. உமிழ் நீர்ல எச்ச எடுத்து முகத்துல துப்புறாங்க, அவரை காரி துப்புறாங்க. அவ்வளோ வேதனைகள், சாட்டையில அடிச்சாங்க, எல்லா துன்பத்தையும் அனுபவிச்சாரு. ஆனால் அவ்வளோ முடிஞ்ச பிறகும் கடைசி நேரத்துல ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாருங்க. அவர் உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லை, எல்லாம் போயிடுச்சு. ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு, பிதாவே இவர்கள் செய்கிற தவறுகளை எல்லாம் மன்னியும், உயிர் போக போகுது. கடைசியா சொல்ற வார்த்தை, பிதாவே இவர்கள் அறியாமல் செய்கிற பிழைகளை எல்லாம் மன்னிங்க ஆண்டவரேன்னு சொல்றாரு. பிதாவே மன்னிங்கன்றாரு. பாருங்க எப்படிப்பட்ட ஒரு அன்பு. இந்த அன்பு யார் இடத்துல வரும்? மனுஷங்க நம்ம கிட்ட வருமா? வாய்ப்பே இல்லை. அவ்வளோ பொறுமை, அவ்வளோ சகிப்புத்தன்மை. ஆண்டவருடைய அன்புக்கு இலக்கணம் உலகத்திலே கிடையாதுங்க. அதுக்கு தாங்க ஆண்டவர். இந்த உலகத்துல நீங்க எந்த கோயிலுக்கு கோலம் எங்க போனீங்கன்னா கூட சரி, ஆனா உண்மையான தெய்வம் எது நீங்க கண்டுபிடிக்கணும்னா இயேசு மட்டும்தாங்க உண்மையான தெய்வம். அவருடைய அன்புக்கு இணையானது எதுவுமே இல்லை. எல்லா இடத்துலயும் தங்கத்தை கொடு, வைரத்தை கொடு, எடைக்கு எடை போடு, காலில் காலில் நீ நடந்து வா, எனக்கு முடிய கொடு, எல்லாம் கேட்பாங்க, காணிக்க கேட்பாங்க. இயேசு கேட்கிறாரு, உன் இருதயத்தை கொடு ராஜா, உன் அன்பை கொடு, உன் இருதயம் தான் எனக்கு வேணுன்றாரு. இது இணையானது என்ன வேணும்? சிந்திச்சு பாருங்க. ஆண்டவர் தான் நமக்கு வாழ்க்கை, ஆண்டவர் தான் நமக்கு எல்லாமே. இயேசுவை தவிர இந்த உலகத்துல நமக்கு யாருமே இல்லை, ஆண்டவர் தான். நீங்க கஷ்டப்படும் போது கூப்பிட்டா இயேசு தான் வருவாரு, வேற யாருமே வரமாட்டாங்க. சிந்திச்சு பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, ஆமென்.